நாம் செபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த காலை நேரத்தில் உம்மை தேட எங்களை நீர் அழைத்ததற்காய் உமக்கு நன்றி ராஜா. ராஜாக்களுக்கும் ஐஸ்வர்யவான்களுக்கும் கிடைக்காத இந்த மேன்மையான அனுபவத்தை எளியவர்களாகிய எங்களை நேசித்து அழைத்தபடியால் உம் அரவணைப்பில் எங்களை நடத்துவதற்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த வேளையிலே துதிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, ஜீவனுள்ள தெய்வமே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்களே, உம்மை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்களாய் மாற்றும். உம் பரிசுத்த ஆவியால் எங்களை நிறைத்து அபிஷேகம் செய்து எங்களை பலப்படுத்தி பரிசுத்தமாக்கி பரிசுத்தர்களாய் மாற்றும். உம் சித்தம் செய்ய அருள் மாரியை பொழிந்தருளும். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய பரிசுத்த கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்திற்கு உமது செவிகள் திறந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சோர்ந்து போகாதிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.